தமிழ் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சுவாரஸ்யமான டாப்பிக்கோட வந்து இன்றைக்கி வந்து உங்களை சந்திக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெண்களை வந்து எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு சில டிப்ஸை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கொஞ்சம் கஷ்டம்தான், பட் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் காமனாக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூமராலஜி பிரகாரம் ஒரு சில விஷயங்கள் பிரகாரம் வந்து ஒரு சில பண்புகள் வந்து நம்ம ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். உதாரணத்துக்கு வந்து இந்த காணொலிகளில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராசி பலன் மூலமாக வந்து பெண்களோட குணாதிசயங்களை வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்கு, நம்ம கொஞ்சம் தான் கண்டுபிடிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள், சக்ஸஸ் ஆனால் சந்தோஷம் தானேங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் எப்படி வந்து உங்கள் சோல்மேட்டை வந்து சரி செய்கிறீங்க அப்படின்ற டிப்ஸையும் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, மேஷ ராசி பெண்கள் வந்து எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஃபுல்லாக வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 50-50 ப்ராபபிலிட்டி. ஓகேங்களா? நடக்கலாம், நடக்காமல் போகலாம். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி ஓகே ஆனால் சந்தோஷம் தானே. ஸோ மேஷ ராசி பெண்கள் பொதுவாகவே வந்து ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்றத எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்க வருங்கால கணவராக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, காதலராக இருந்தாலும் சரி, அவங்கள புரிஞ்சுட்டு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அவங்க கூட பழகுனீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து அவங்களோட அன்பை வந்து அப்படியே வந்து உங்ககிட்ட பொழிவாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களே அவங்கள மறந்து உங்ககிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப மனம் விட்டு பேசணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து செஞ்சீங்க அப்படின்னா வந்து அவங்க தானாக வந்து உங்கள் அன்பில் வந்து விழுவாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வந்து ஒரு சில சமயம் வந்து ரொம்ப குழந்தைத்தனமாக சில்லித்தனமாக வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் டென்ஷன் ஆகி அவங்க மேலே கோவத்தை காட்டிடாதீங்க, அதை வந்து ரசிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்களை செஞ்சீங்கனாலே வந்து உங்களுடைய துணையாக இருந்தாலும் சரி, காதலியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து உங்களுடைய அன்புக்கு வந்து அடிமையாக இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வந்து ரிஷப ராசி பெண்கள் வந்து எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.